வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோல நாம சின்ன வெங்காயத்தை பச்சையா சாப்பிடறதுனால உண்டாகிற நன்மைகளை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஒரு நிமிஷங்க, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம பண்ணிடுங்க. வெங்காயம் இல்லாத உணவை நம்மளோட வீடுகள்ல பார்க்கவே முடியாதுங்க. எந்த குழம்பு வகையா இருந்தாலும் வெங்காயம் அங்க அவசியம். அதை சமைச்சு சாப்பிடுறதுதான் வழக்கம் இல்லையா? உரிச்சு பார்த்தா வெங்காயத்துல ஒன்னும் இருக்காதுன்னு வேடிக்கையா வேணா சொல்லலாம். ஆனா வெங்காயத்தை அவ்வளவு ஈஸியா நாம எடை போட்டுடவே முடியாது. காரணம், சின்ன வெங்காயத்துல நிறைஞ்சிருக்கிற ஏராளமான பலன்கள். இதை தெரிஞ்சு வச்சிருந்ததுனாலதான் நம்ம முன்னோர்கள் காலையில சாப்பிடுற பழைய சோறுல இருந்து கூழ்ல இருந்து பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயத்தையும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டு வந்தாங்க. வெங்காயத்தோட காரத்தன்மைக்கு காரணம் அதுல உள்ள அலைல் புரோபைல் ட்ரை சல்பைட் அப்படின்ற எண்ணெய் தாங்க. இதுவே வெங்காயத்தோட நெடிக்கும் நம்ம கண்கள்ல கண்ணீர் வர்றதுக்கும் காரணமா அமையுது. வெங்காயத்துல புரதச்சத்துக்கள், தாது உப்புக்கள், விட்டமின்கள் இது எல்லாமே இருக்கு. வெங்காயம் உடல்ல உள்ள கெட்ட நீரை வெளியேற்றுற தன்மை கொண்டது. வெங்காயத்தை பச்சையா கடிச்சு சாப்பிட்டீங்கன்னா வாய்ப்புண் மற்றும் கண்வலி கூட குணமாகும். காரணம், வெங்காயத்துல அதிக அளவு இருக்கிற ரீஃப்ளோ ரிபோஃப்ளவின் அப்படின்ற விட்டமின் பி நிறைய இருக்கு. வெங்காயத்தை வதக்கியோ அல்லது வேக வச்சோ எப்படி வேணாலும் நீங்க சாப்பிடலாம். ஆனா பச்சையா சாப்பிட்டா அதுல இருக்கிற ஊட்டச்சத்து முழுமையா நமக்கு கிடைக்கும். வெங்காயத்தை பச்சையா சாப்பிட்டா லேசா வாய் துர்நாற்றம் வீசும் அப்படின்னு சங்கடப்படுவீங்க. அதை பார்த்தா நம்ம உடல் ஆரோக்கியம் கிடைக்காது இல்லையாங்க. சாப்பிட்டுட்டு சில புதினா இலைகளை வாயில போட்டு மெல்லுங்க, துர்நாற்றம் ஓடி போயிடும். சிறுநீரக பிரச்சனையில இருந்து உடல் எடை குறையிறது, கொழுப்பை குறைக்கிறது வரைக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் வெங்காயம் மிகச்சிறந்த தீர்வா இருக்கும். அப்படி வெங்காயத்தை பச்சையா சாப்பிடுறதுனால நம்ம உடலுக்கு என்ன நன்மைகள் கிடைக்குது பாத்துலாமா? இதய ஆரோக்கியம். வெங்காயத்துல பிளேவனாய்டுகள் அண்ட் தியோசல்பினேட்டுகள் இருக்கு. இது உடல்ல உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுது. அண்ட் தியோசல்பினேட்டுகள் பாத்தீங்கன்னா ரத்தத்தோட சீரான தன்மையை சரியா வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும். இதன் காரணமா மாரடைப்பு அண்ட் பக்கவாதம் ஏற்படுற ஆபத்து பல மடங்குகளால் குறையுது. கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி பிரஸ் அறிக்கை என்ன தெரியுமா? சிவப்பு வெங்காயத்துல இருக்கிற பிளேவனாய்டுகள் எல்டிஎல் அல்லது கெட்ட கொழுப்போட அளவை குறைக்க இது உதவுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா நெஞ்சுவலி. இதய ரத்த நாளங்கள்ல ரத்த முறிவு ஏற்படுறதுனால நெஞ்சுவலி ஏற்படுது. பக்கவாதம் கூட அதனால ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம்னு சொல்றாங்க. அப்படி நெஞ்சுவலி பிரச்சனை இருக்கிறவங்க டெய்லி வெங்காயத்தை பச்சையா சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரத்தம் உறையிற பிரச்சனை சரியாயிடும். இதய நோய் உள்ளவங்களுக்கு மிகச்சிறந்த மருந்தாக உணவாகவும் இந்த வெங்காயம் இருக்கும்னு சொல்றாங்க. வலுவான எலும்புக்கு சின்ன வெங்காயம். கால்சியம் அளவு வலுவான எலும்புகளுக்கு ஹெல்ப் பண்ணும். எனவே வெங்காயம் சாப்பிடுறது சிறந்த எலும்பு ஆரோக்கியத்தை உருவாக்க உதவுது. அடுத்ததா நோய் எதிர்ப்பு சக்தி. வெங்காயத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுது. மீடியேட்டர்ஸ் ஆஃப் அலர்ஜியோட இதழில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வின்படி வெங்காயத்தோட வேதியியல் கலவை ரொம்ப வலுவானது, நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவுது அண்ட் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வெங்காயத்துல vitamin A, C and K இதெல்லாமே நிறைஞ்சிருக்கு இல்லையா? அது மட்டும் இல்ல, அவை எல்லா சருமத்துக்குமே ஏற்ற ஒரு உணவுன்னு சொல்லலாம்.
இந்த விட்டமின்கள் நிறமியை போக்க உங்களுக்கு உதவுறது மட்டும் இல்லாம தீங்கு விளைவிக்கிற புற ஊதா கதிர்கள்ல இருந்தும் பாதுகாக்குது. உங்களோட ஃபேஸ் பேக்ல வெங்காயச்சாறும் கொஞ்சம் சேர்த்து நீங்க தடவுங்க. என்னடா காந்துமே எரியுமே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க, லைட்டா தான் சொல்றோம். முகப்பரு கீரல் காயம் இருக்கிறவங்க தவிர்த்துடுங்க. அதர்வைஸ் வந்து நீங்க ஃபேஸ் பேக்ல வந்து போட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், பொலிவான சருமம் கிடைக்கும்னு சொல்றாங்க. அடுத்ததா ரத்த சோகை. வெங்காயத்துல உள்ள இரும்பு சத்து உடல்ல எளிதாக கலக்கிற தன்மை கொண்டதுங்க. ரத்த சோகை இருக்கிறவங்க டெய்லி வெங்காயத்தை சாப்பிட்டீங்கன்னா ரத்த சோகை பிரச்சனைகள் குணமாயிடும். வெங்காயத்தை டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா தலைவலி, முழங்கால் வலி, பார்வை மங்குறது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். அடுத்ததா கூந்தல் அடர்த்தி. இதை நிரூபிக்க அதிக அறிவியல் சான்றுகள் இல்லைனாலும் பல ஆயுர்வேத முடி தயாரிப்புகள் முடி வளர்ச்சிக்கு வெங்காய சாறு தான் யூஸ் பண்றாங்க. அதோட பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் காரணமா வெங்காயம் பொடுகு மற்றும் பேன்களை நீக்கவும் உதவுது. மாதவிடாய் பிரச்சனைக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. மார்பக புற்றுநோய் இதழில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வின்படி வெங்காயத்தை பச்சையா அப்படியே சாப்பிடுறது மாதவிடாய் நின்னதுக்கு அப்புறம் உண்டாகிற அறிகுறிகளை கட்டுப்படுத்த உதவுது. இதுக்கு அதுல இருக்கிற கால்சியம் சத்து தான் காரணம். என்னங்க இவ்வளோ பெனிஃபிட்ஸ் உள்ள சின்ன வெங்காயத்தை இனிமே நீங்க அவாய்ட் பண்ணுவீங்களா? கண்டிப்பா உணவுல சேர்த்துப்பீங்க நம்புறேன். அண்ட் சின்ன வெங்காயத்தை மாதிரியே பெரிய வெங்காயம் சொல்லக்கூடிய பல்லாரிலையும் கிட்டத்தட்ட இந்த சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. ஆனா பல்லாரியோட சின்ன வெங்காயம் தான் எப்பவுமே ரொம்ப ரொம்ப உடலுக்கு நல்லது. ஸோ சின்ன வெங்காயத்தையே நான் வந்து ரெஃபர் பண்ணுவேன். அதில் சல்ஃபர் கண்டென்ட் ரொம்ப அதிகம். ஸோ சின்ன வெங்காயத்தை தான் நான் அதிகமாக ரெஃபர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் சின்ன வெங்காயத்தை பத்தி இவ்வளோ விஷயம் இருக்காங்க, நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து புரிஞ்சுக்கிறேன். அண்ட் இனிமே என்னோட உணவுல சின்ன வெங்காயம் கண்டிப்பா இடம்பெறும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற உபயோகமான பொருட்களோட நன்மை, தீமை, பயன்கள் என்ன அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. விரைவில் சந்திக்கலாம் உறவுகளே நம்மளோட அடுத்த வீடியோல. அதுவரை நன்றி, வணக்கம்.